புக் பண்ணியாச்சுண்ணே, ராமேஸ்வரம் புக் பண்ணியாச்சு. எந்த பிளாட்ஃபார்மு? 10வது பிளாட்ஃபார்மா? 10. நண்பர்களுக்கு வணக்கம். இல்லை, புக் பண்ணியாச்சு. நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ப்ரைவேட் பஸ்ஸுக்கு வந்திருக்கோம். ஆ, எந்த பஸ்ஸு? குயின் கீழக்கரை.
அது இல்ல, மாடலே வேற மாதிரி இருக்கு.
ஆ, இப்போ வந்து சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு எம்ஆர்எம் ட்ராவல்ஸில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். ட்ராவல் பண்ண போகிற ஆளை நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். விவி பஸ் நல்லா இருக்குல்ல?
இதுதான் எம்ஜி
எம்ஜி லீரா. ஆ, ஸோ நிறைய பேருந்துகள், ப்ரைவேட் பேருந்துகள் நிற்கிது பாருங்க. கூட்டமும் நிறையா இருக்குங்க.
தூத்துக்குடி மதுரை.
ஆத்தியப்பன் டிராவல்ஸ் தெரியுதா? செட்டியாபத்து வண்டி, செட்டியாபத்து வண்டி, உடன்குடி செட்டியாபத்து வண்டி.
நம்ம ஊரா?
கோயில் பேர்லேயே ஆத்தியப்பன் டிராவல்ஸ்னு வச்சுருக்காங்க. பாருங்க, நிறைய பேருந்து நிற்கிது. சேலம் கரியரு. நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிற வண்டி, ட்ராவல் பண்ண போகிற ஆளை வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது. ரிவீல் பண்ணுறேன் பாருங்க. லோடு ஏற்றுறாங்க பாருங்க. பைக்கை ரோடில் எங்கே ஏற்றுறாங்க பாருடா, தெரில. ஆ, நிறைய லக்கேஜ் பஸ். பா, பைக்கே பஸ்ல ஏற்றிட்டாங்களா? நவீன் டிராவல்ஸா? பொதிகை தென்றல், தென்காசி வண்டி, தேவி டிராவல்ஸ். நிறையா பஸ்ஸு புதுசாக வந்திருக்குடா மார்க்கெட்டில். ஸோ நம்ம இங்கே நிற்கிறோம், 10வது பிளாட்ஃபார்ம் நிற்கிறோம். வண்டி எங்கே வருது தெரியல. 10வது பிளாட்ஃபார்ம்ல இருந்து எத்தனை பேருந்துகள் வருது, எத்தனை பேருந்துகள் போகுது, என்னென்ன ட்ராவல்ஸ் அங்கே பாருங்கள். விவி பஸ்ஸுன்னு ஒன்று வெளியே போயிடுச்சு. எம்ஜி லீரா பஸ்ஸு நல்லா இருந்தது, புது பஸ்ஸாக. 9வது பிளாட்ஃபார்ம் காலியாக தான் கிடக்குது. 10வது பிளாட்ஃபார்மு நம்ம 11 நின்றுவோம்,
சென்டர் அன்னைக்கும்
சென்டரில் நிற்போம் 11ல். எங்களோட பாயிண்டே அதுதான். எப்போதுமே வந்து 11ல் போய் நிற்போம். ஒரு பஸ்ஸு வந்து 10ல் நிற்கும்பாங்க. ஓடி தூக்கிட்டு ஓடி வருவோம், லக்கேஜை தூக்கிக்கிட்டு. ஆ, நாங்கள் அங்கே வச்சுட்டு போவோம் வா. ஸ்ரீ கிருஷ்ணா பஸ்ஸு, எஸ்பிஎம். ஆ எஸ்பிஎம். போலீஸ்காரர் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காருங்க. எதுவும் போஸ்டிங் எதுவும் படிக்கிறாரா என்னன்னு தெரியல. போலீஸ்காரர் படிச்சுக்கிட்டு இருக்காரு வேற உட்காந்து. வேற லெவலில் ஏட்டு தானே, ஏட்டு அடுத்த இதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காரு, வேற லெவலு. பாருங்க, தேவி டிராவல்ஸ், சென்னை, தூத்துக்குடி, திருச்செந்தூர். ஏ, திருச்செந்தூர் சாத்தான்குளம் வண்டிடா தேவி டிராவல்ஸு. பஸ்ஸு சூப்பராக இருக்குங்க தேவி டிராவல்ஸ். யாராவது ட்ராவல் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சார் எங்க
பிஎஸ்எஸ் டிராவல்ஸ் நீ போயிட்டா.
நேஷனல் டிராவல்ஸ் தாங்க இங்கே வந்து கெத்து காட்டுறதே. எக்கச்சக்கமான பேருந்துகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. கேஆர்எஸ் டிராவல்ஸ் காரைக்குடி வண்டியா என்னன்னு தெரியல, அங்கே ஒன்று நிற்கிது. செந்தூர் முருகன் ஒன்று நிற்கிது. வேறு என்ன இது ஸ்ரீ கிருஷ்ணா, இது வழக்கம் போல தான். லாங்கில் ஷாலம் கரியர் நிற்க பாருங்கள். 1990லேருந்து அந்த பஸ் இருக்குதாங்க. சென்னை, அயனாவரம், அம்பத்தூர், கோயம்பேடு, நாகர்கோவில், மார்த்தாண்டம், திருநெல்வேலி, கடையமூடா, கடையல் மூடுங்க. நான் கடையை மூடுன்னு நினச்சேன், ஐயோ கடையல் மூடு. அது பிரான்ச் ஆஃபீஸ் போல் எல்லாமே செம்மையாக இருக்குங்க பஸ்ஸு. அதே மாதிரி மதுரை திருநெல்வேலியை போகிறதுக்கு இந்த நாகர்கோவில் பேருந்துகள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும், சீக்கிரம் போய் இறங்கிக்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய காணொலியில் சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்க வந்து பயணிகளை ஏற்றுறது வந்து இங்கே வந்து ஏற்றுறாங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊருக்கிட்டாலும் ஏற்றிப்பாங்க, ஆன்லைன்லேயும் ஏற்றிப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸு மட்டும்தான் கரெக்டாக அந்த ஊருக்கு ஆட்களை ஏற்றுவாங்க. ப்ரைவேட் பஸ்ஸில் எங்கேனாலும் ஏற்றி கொண்டு இறக்குறது தானே, காசு தானே. ஆனால் அந்தந்த ஊர்களுக்கு மக்கள் வந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இன்றைக்கி சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் ட்ராவல் பண்ண போகிறது இவர் தான். நல்லா பார்த்துக்குங்க. இவரை சென்ட் ஆஃப் பண்ண தான் வந்திருக்கோம். இன்னும் எம்ஆர்எம் ட்ராவல்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிருக்கோம். சாலம் கரியர் கிளம்பிடுச்சிங்க. பஸ்ஸே சூப்பராக இருக்குங்க.
மெயின்டைன் பண்ணா எல்லாம் நல்லா தான் இருக்கு. பண்ண மாட்டாங்களே
இல்லை நார்மலாகவே நீ நார்வேலு கன்னியாகுமரி போகிற பஸ்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாகர்கோவில், கன்னியாகுமரி, களியக்காவிளை, மார்த்தாண்டம் பஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
அவங்க. மெயின்டைன் பண்ணாலும் நம்ம ஆளுங்க பெட்ஷீட் தலைவணி தூக்கிட்டு ஓடி ஓடிடுவானுங்க.
நம்ம நான் ஏசி பஸ்ஸு தான் எப்படி போகுது பாருங்களேன். ஜேசி செம்ம லென்த்துங்க பஸ்ஸு. ஆனால் வெற்றி டிராவல்ஸ் உள்ளே வருது. எனக்கு தெரிஞ்சு டிராவல்ஸில் full and full AC bus வச்சு ஆப்ரேட் பண்ண, ஏசி பஸ்ஸில் ஸ்லீப்பர் கிளாஸு, அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் ஆப்ரேட் பண்ண பஸ்ஸு அப்படின்னா வெற்றி டிராவல்ஸ் தான். இன்றைக்கி ஒரு சில ரூட்டுகள் வந்து சரியாக போகாததுனால, கம்ப்ளைண்ட் ஆனதுனால இன்றைக்கி அவங்க வந்து கொஞ்சம் டவுனாக இருக்காங்க. பட் ஆனால் வேறு லெவல் டிராவல்ஸ். அங்கே வருது பாருங்கள் வெற்றி டிராவல்ஸ்
எப்படி பறந்து எம்ஜி
எப்படி வராம பாருங்கள். எம்ஜி லீரா ரொம்ப ஃப்ரண்ட்லேயே இருப்பாங்க ஒரு சில டிரைவர்ஸ் அந்த வெற்றி டிராவல்ஸில். நான்லாம் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவேன். எங்கள் வில்லேஜுக்குமே வெற்றி டிராவல்ஸ் இருக்குது. 500 ரூபாய்க்கெலாம் ஏசி ஸ்லீப்பர் வந்தது இந்த பஸ்ஸு தான். ஆரம்பத்துலேயே புது பஸ்லேயே 500 ரூபாய்க்கு ஏசி ஸ்லீப்பர் வந்திருக்கோம். ஆனால் என்ன மெயின்டெனன்ஸ் வந்து இந்த பஸ்ஸுகளில் ரொம்ப கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்கு. நம்ம ஊருக்கு வர வெற்றி டிராவல்ஸ் வந்து டெய்லியும் வாஷ் பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன் அந்த டிப்போல நிப்பாட்டி
கிளம்பிட்டாங்க,
சண்டை போடுறான் இந்த டிரைவர்.
உட்காந்தாங்க. ஒருத்தன் வர ஒருத்தன் போக, ஒருத்தன் வர ஒருத்தன் போக. என்னப்பா நீங்களே வந்துக்கிட்டு இருந்தால் மற்றவங்க வர்றதுதான் எப்படி?
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, எல்லா ஊருக்கும் வண்டி வச்சுருக்காங்க. இரவும் பகலும் இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த பேருந்து. ஆனால் ஏதாவது ஒரு காணொலி பதிவு பண்ணோம் அப்படின்னா அதிகப்படியான நெகட்டிவ் கமெண்ட்டு நேஷனல் ட்ராவல்ஸ் தான் வருது. ரீசெண்டாக இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பெட்ஷீட் ஆட்டை போட்டு போயிட்டார் நண்பர் ஒருத்தர்னு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு அதில் வந்த கமெண்ட்டெல்லாம் இந்த பஸ்ஸோட டிரைவர் அண்ட் கண்டக்டர் இல்லை இதோட உரிமையாளர்கிட்ட காமிச்சோம் அப்படின்னா நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க.
ரேட்டிங்.
அந்தளவுக்கு கமெண்ட் இருக்குது. ரொம்ப வன்மத்தை கக்கியிருக்காங்க நம்ம நண்பர்கள். ஸ்ரவன் ஒரு பஸ் நிற்கிதுல, எனக்கு தெரிஞ்சது ஆவடியிலேருந்து வர்ற பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அதுவும் திசையன்விளை பஸ்ஸு தான். அதானே போட்டிருக்கு, திசையன்விளை சென்னை வழி தூத்துக்குடி. இங்கே சொர்ணா டிராவல்ஸ் நிற்கிது. சொர்ணா டிராவல்ஸும் உடன்குடி திசையன்விளைக்கு வந்து பஸ் இருக்குது. அந்த பேருந்தாக தான் இருக்கணும். அமர்நாத் டே நிற்கிது வர்ற அமர்நாத் கடைசியா வரும். எல்லா பேருந்துகளும் இங்கிட்டு நின்றுச்சு அப்படின்னா எங்கள் ஊர் அமர்நாத் மட்டும் தனியாக நிற்கிங்க. அருப்புக்கோட்டை சாயல்குடி வண்டி தலைவன் தனியாக கொண்டு நிப்பாட்டிப்பாவில். அந்த பிளாட்ஃபார்ம்லேயே தலைவர் ஒருத்தர் தான் நிற்கிறார் அமர்நாத் லாஸ்ட்டில். சொர்ணா டிராவல்ஸ் கிளம்பிருச்சு. இது எஸ்டி சசி நிற்கிது. சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை. வர வர கண்ட்ராக்டர் வேலைக்கு போயிடலாம் போலடா, இல்லைன்னா டைம் கீப்பர் வேலைக்கு போயிடலாம் போல. நல்லா இருக்குங்க இந்த ஃபீல்டு. ஜேபிஎஸ் வருது. வீரா டிராவல்ஸ் வந்து ஒட்டன்சத்திரம் பழனி வண்டின்னு நினைக்கிறேன், கிளம்பிருச்சு. கேஎன்ஆர் டிரான்ஸு நான் ஏசியில் பாத்ரூம் வச்சுருக்கிற ஒரே பஸ் இதுதான் எனக்கு தெரிஞ்சு. இதுவும் திசையன்விளை பேய்குளம் சாத்தான்குளம் வண்டி தான் இது ஜேபிஎஸ். இன்னும் இன்றைக்கி அநியாயத்துக்கு பஸ் ஸ்டாண்டு காலியாக கிடக்கு. லயன் டிராவல்ஸ் முன்னாடி நிற்கிது, ஜோதி டிராவல்ஸ் நிற்கிது,
சசி நிற்கிறாப்ல.
சசி நிற்கிறாப்புல. டிவிஎல்எஸ் கோயில்பட்டி வண்டிங்க. டிவிஎல்எஸ் இன்னும் வேறு என்ன, விவேகம் என்னாச்சுன்னு தெரியல. மாரியம்மனா ஏதோ ஒரு பஸ் இருக்கும், அதை வந்தால் காட்டுறேன். அதெல்லாம் கோயில்பட்டி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் வேறு லெவல் பஸ்ஸுங்க அதெல்லாம்.
வந்துகிட்டே இருக்காரு.
தா சின்ராசு, அடுத்த சின்ராசு என்ட்ரி கொடுக்குறாப்புல.
கிடக்க முடியல எங்களுக்கு சும்மா.
கிடக்க முடியலையா, பஸ் வச்சுருக்காங்க, ஓட்டுறாங்க. சிவசக்தின்னு ஒரு பஸ் வருது. இது எங்கே போகிற பஸ்ஸாக இருக்கும்? இது ஒரு கெஸ்ஸில் சொல்கிறா, இது எங்கே போகிற பஸ்ஸாக இருக்கும்? ஒரு கெஸ்ஸில் சொல்லு, எங்கே போகிற பஸ்ஸாக இருக்கும்?
திருச்சி.
ஆ, திருச்சியை தாண்டி தான் எல்லா பஸ்ஸும் போகும்.
திருச்சி
மண்ணாங்கட்டி. ஏ பஸ்ஸு சூப்பராக இருக்குடா, ஷார்ட் பாடி பஸ்ஸுங்க. திசையன்விளை, இதுவும் திசையன்விளை.
புது பஸ்ஸு.
புது பஸ்ஸு போல். இதுவும் திசையன்விளை இல்லை, பழைய பஸ்ஸு தான். இதுவும் திசையன்விளை. ஐயா கவர்மெண்ட் பஸ்ஸு கூட இவ்வளோ பஸ் இருக்காது ஐயா. திசையன்விளை, திருநெல்வேலி, சாத்தான்குளத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்களா ஐயா.
லயன் டிராவல்ஸ் வந்து தூத்துக்குடி, பாளையங்கோட்டை, அந்த திருநெல்வேலி அந்த சைடில் செம்ம ஃபேமஸுங்க. லோக்கல் பஸ்ஸு சூப்பராக இருக்கும். டிரான்ஸ் கிங்கு எம்ஆர்எம்ல ஃபஸ்ட்டு பஸ் உள்ளே வருதுங்க. பிஎஸ்எஸ் டிராவல்ஸ் கிளம்புது.
தண்ணி எப்படி பயன் பாருங்க. நல்லா இருந்தா எடுத்துருக்கலாம். இங்க பாருங்க,
செல்வம்னு ஒரு பஸ் உள்ளே வருது பாருங்க. ஸ்ரீ செல்வம் டிராவல்ஸ், பாஸ்கர், பொதிகை சாரல், தென்காசி வண்டியா? பிஎஸ்பி செல்வம். அதான் இப்போ ஒரு பஸ் ஒன்று போச்சுல, அதோட அடுத்த கம்பெனி பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு பஸ்ஸு உள்ளே வர ஒரு பஸ்ஸு வெளியே போகுது.
என்ன அங்கே பாருங்க, சசி டிராவல்ஸ் பாரத் பென்ஸ்.
அது வால்வோ. ஆனால் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அவன் அவன் சொந்த ஊருக்கு போகிறான்னா அவனோட சந்தோஷம் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு முகரக்கட்டையை காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, எஸ்ஆர்டி பஸ் ஒன்று போகுது பாருங்கள். என்னங்க அது? எங்கள் ஊரில் அந்த கத்திக்கலன்னு ஒன்று சொல்லுவோம். முருங்கை மரம் ஓடி வளர்ந்துருக்குமா, அதை வெட்டுறதுக்கு கத்திக்கலன்னு ஒன்று வச்சுருப்போம். அந்த சைஸுக்கு இருக்குங்க இது. சரியான சைஸ்னா வால்வோ பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அது ஒயிட் கலரில் Sivan road transport SRT. Namakkal பஸ்ஸா ஈரோடு பஸ்ஸான்னு தெரியல. சரியான பஸ் வால்வோ,
வா,
வேறு லெவலில் மல்டி ஆக்சலு.
மல்டி ஆக்சியலா?
அதான் நிப்பாட்டாமல் அடிப்பானுங்க. ஒரு நாளைக்கு 2 சர்வீஸ் 3 சர்வீஸ் அடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் திருமலை வாசன் ஒன்று வருது. மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து நல்ல இடங்க. நல்லா நம்பி வரலாம். வந்து நின்று மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகலாம்.
ரிலாக்ஸ் உங்களுக்கு, மத்தவங்களுக்கு கிடையாது.
ஆமாம், மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறேன்னா நமக்கு ரிலாக்ஸாக இருக்குது. ஊருக்கு போகிறவங்க ஒரு கஷ்டத்துக்கு போவாங்க, ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்களுக்கு போவாங்க, குடும்ப பிரச்சனைகளுக்கு போவாங்க. என்ன குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இங்கே வந்து கிடக்கிறவங்க தானே ஊருக்கு போகிறாங்க. கொஞ்சம் கஷ்ட காலங்கள் தான். திருமலை வாசன் வந்து நிற்கிது. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட் பேருந்துகளில் அந்தளவுக்கு பாக்கியலட்சுமி ட்ராவல்ஸில் மட்டும்தான் எந்த ஊருக்கு போகுது அப்படின்றது நிறைய பேருந்துகளில் பின்னாடி எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ வர்ற ஒரு சில பேருந்துகள்லையுமே சென்னையிலேருந்து எங்கே போகுது, சென்னை, தென்காசி, சுரண்டை, இந்த மாதிரி. அது வந்து சுரண்டை போகுது. திருமலைவாசன் பஸ் வந்து சென்னை தென்காசி சுரண்டை. இந்த மாதிரி நிறைய பேருந்துகளை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட்டுகளை எழுத மாட்டாங்க. இப்போ பாக்கியலட்சுமி டிராவல்ஸில் அதை மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மதுரையிலேருந்து சென்னை வந்த பஸ்ஸு நாளைக்கு மதுரையிலேருந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் கூட போகலாம். ஸோ அந்த கன்ஃபியூஷன் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக, அன்வான்ட் கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட அதை எழுதுறதை நிறுத்தியிருக்கலாம். ஆனால் ஒரு சில பேருந்துகள் எழுதி ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே அந்த KNR trans நிற்கிதுல, அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருச்சான்விளை, சாத்தான்குளம், பேய்க்குளம், ஹெட் ஆஃபீஸ் சென்னைன்னு போட்டு வச்சிருக்கா. ஸோ இந்த மாதிரி நிறைய எழுதுறாங்க. ஆனால் டிரான்ஸ்கிங்கில் நீங்கள் எந்த பஸ்லையும் பார்க்க முடியாது, ஒய்பிஎம்லேயும் நீங்கள் எந்த பஸ்லையும் பார்க்க முடியாது.
டிரான்ஸ்கிங் பஸ் கவுண்ட் கம்மி, பஸ் கவுண்ட் கம்மி.
ஆமாம், ஆ தெரில. 12வது பிளாட்ஃபார்மு நீங்கள் வந்து ப்ரைவேட் பஸ்ஸுக்கு தான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் தலைவன் SCTC ஒருத்தன் வந்து நிற்காம பாருங்க அங்கே தலைவன்.
நான் தான்
ஆ, நான் தான் பின்னாடி ஒருத்தன் வராரு வா. தலைவன் தான், தலைவன் தான், தலைவன், அடுத்த தலைவன்.
ஒருத்தன் இல்லை, நான் தான் இல்லாமல் ஒருத்தன் ஆக்கிடுவான்.
ஆமாம், நாங்கள் இல்லாமல் கிளம்பாங்க பஸ் ஸ்டாண்டு கிடையாது. அவ்வளோதான், ரூலிங் பார்ட்டிஸ் கிளம்பிட்டாங்க. அங்கே ஒய்பிஎம் கிளம்பி எஸ்பிஎம் கிளம்பிருச்சு.
ஹைவேல நானா நீயான்ற மாதிரி போவாங்க எஸ்பிஎம் நேஷனலும்.
அப்படியா? பாருங்க, அடுத்த பஸ்ஸு கிளம்புது பாருங்க. இங்கிட்ட ஒரு பஸ்ஸு கிளம்புது, இங்கிட்ட ஒரு பஸ்ஸு கிளம்புது, டிரான்ஸ்கிங் கிளம்புது.
நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி
அப்பா, ஃபஸ்ட்டு பஸ்ஸு பாக்கியலட்சுமி உள்ளே வருதுடா.
அவன் ஆக்கிரமிச்சிருவான்.
இல்லை இல்லை, அதில் நிற்பான் வந்து, அங்கே தான் நிற்பான். இல்லையே, நேரே போகுதே. KNR trans கிளம்பிருச்சு. ஆர்ஜிபி டிராவல்ஸ் வந்திருக்கு. ஆர்ஜிபி டிராவல்ஸில் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பஸ்ஸு விட்டுருக்குறாங்க. மொத்தம் 2 பஸ்ஸு ஓடுது. ஒன்று பரமக்குடி வழியாக போகுது, இன்னொன்று வந்து காரைக்குடி வழியாக போகுதுன்னு நினைக்கிறேன். காரைக்குடி அந்த RS மங்கலம் அந்த வழியாக போகுதுன்னு நினைக்கிறேன். 2 பஸ்ஸு.
ஆர்டிவி நம்மால் தானே
GKR கிளம்பிருச்சு. சென்னை சாயல்குடி வேம்பார் கிளம்பிருச்சு.
அந்த ஒருத்தன் வர்றான் விக்னேஷ்.
ஆ, விக்னேஷ் TAT travels எல்லாம் உள்ளே வர்ற மாதிரி தெரில, எல்லாம் வெளியே வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் அப்படியே அங்கே அந்த பிளாட்ஃபார்ம் போவாங்கன்னு நினைக்கிறேன்ல. நேஷனல் ட்ராவல்ஸு நாங்கள் தான் ப்ரோ, ரூலிங் பார்ட்டிஸ் கிளம்பிட்டாங்க. திப்பு சுல்தான், திப்பு சுல்தான் ராம்நாடு கொண்டு இருக்குல்ல பஸ், நல்லா இருக்குமா அது?
டி பிளாக்ல நிற்கும், டெய்லியும் தொடப்பாங்க, பார்த்துருக்கேன்.
ஆ,
நான் உட்காந்து பார்த்தது
அது ஈஸியாக ரூட்டு பஸ்ஸு.
தெரியலையே.
சூர்யா கனெக்ட்னு ஒரு பஸ் வருது. இதில் ஏதோ ஒரு பஸ்ஸு வந்து ஏதோ குஜராத் மாடல் பாடி பில்டுன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. என்னடா இண்டிகேட்டர் ஊரே கூட்டுது. ஆ, ரிவர்ஸ் கீரை ஊரே கூட்டுது.
ரிவர்ஸ் சென்சார்
ஏன்? எந்த பஸ்ஸு? எம்ஆர்எம்மா?
இல்லை பிஎஸ்டி.
பிஎஸ்பி. பரவாயில்ல, சவுண்டு நல்லா வச்சுருக்காங்கப்பா.
இது எத்தனை சீட் இருக்கும்? 2 2 4 6 2 4 6, என்னடா பனி மிஸ் ஆகுது. 2 4 6 8 10 12 14 16 18 20 22 26 சீட்டு. டபுள் பர்த்தில் வந்து 1 2 3 4 5 6 6 டபுள் பர்த்து 12, அதாவது 12 12.
ஆமா.
இன்னையோட கிளாம்பாக்கம் விளாக் முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் உள்ளே நின்றுருக்கோம். 3 மணி நேரத்தில் வந்த பஸ்ஸுகளை நம்ம வந்து இதில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அப்படியே நம்ம பைக் எடுத்துகிட்டு கிளம்பலாம். எருமக்கடா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.